Puducherry சட்டப்பேரவை வரும் இருபத்தி இரண்டாம் தேதி கூட உள்ளதாகவும் அன்றைய தினம் இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்ய உள்ளதாக சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் செய்தியாளர்களை சந்தித்த சபாநாயகர் செல்வம், புதுச்சேரியில் பதினைந்தாவது சட்டப்பேரவையின் நான்காவது கூட்டத்தொடரின் மூன்றாவது பகுதி வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு கூட உள்ளதாகவும் அன்றைய தினம் அரசு செலவினங்களுக்கான இடைக்கால பட்ஜெட்டை முதல்வர் ரங்கசாமி தாக்கல் செய்து பேரவையின் ஒப்புதலை பெறுவார் என்றும் கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடைபெறும் என்பது குறித்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யப்படும் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில் தற்பொழுதுள்ள சட்டமன்ற கட்டிடம் மிகவும் வலுவிழந்துள்ளதால் புதிய சட்டமன்றம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு மத்திய அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அதற்கான கோப்பு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் ஆளுநருக்கு அதில் சில சந்தேகங்கள் உள்ளதால் ஐந்து மாத காலமாக கோப்பு ஆளுநர் மாளிகையில் உள்ளதாகவும் விரைவில் அனுமதி பெறப்பட்டு பணிகள் துவங்கப்படும் என்றார். சமீபத்தில் ஆளுநர் எந்த கோப்பும் கிடப்பில் இல்லை என கூறினாரே தவிர சமீபத்தில் ஆளுநர் எந்த கோப்பும் கிடப்பில் இல்லை என கூறினாரே என்ற கேள்விக்கு இது பற்றி அவரிடமே கேட்டுக் கொள்ளுங்கள் என்று பதிலளித்த சபாநாயகர் செல்வம், அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்காத அதிகாரிகள் மாற்றப்பட்டு வருவதாகவும் அதன் அடிப்படையில்தான் தலைமை செயலர் ராஜீவ் வர்மா இடமாற்றம் செய்யப்பட்டார் என்றும் அவர் தெரிவித்தார்.
பதினைந்தாவது சட்டப்பேரவையானது அதன் நான்காவது கூட்டத்தொடர் கடந்த ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று கூட்டப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் தாக்கல் செய்ய செய்யப்பட்ட நிதிநிலை அறிக்கை நிறைவேற்றப்பட்டு முழுவதுமாக துணைநிலை ஆளுநருடன் கூடிய உரையுடன் கூடிய அந்த கூட்டத்தொடர் பதினேழு நாட்கள் நடைபெற்றது. பின்பு காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதன் இரண்டாம் பகுதி இருபது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று கூட்டப்பட்டு பேரவையினுடைய அத்தனை நிகழ்வுகளும் அன்றைய தினமே மீண்டும் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நான்காவது கூட்டத்தொடரின் மூன்றாவது பகுதி வருகிற பிப்ரவரி பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு சட்டப்பேரவையில் உள்ள பேரவை கூட்டத்தில் மீண்டும் கூட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்றைய தினத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முன்னணி மானிய சட்ட முன்வரைவு ஓட்டான் அக்கவுண்ட் பேரவையில் மாண்புமிகு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு பேரவையில் கருத்துகள் செய்யப்படும். பேரவையின் முன் வைக்கப்ப வைக்கப்பட வேண்டிய விதிகள் மற்றும் ஏடுகள் ஏதேனும் இருந்தால் அவற்றை அன்றைய தினம் வைக்க அரசு துறைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான கூடுதல் செலவினருக்கான சட்ட முன்வரைவும் அன்றைய தினம் அக்கூட்டத்தில் அறிமுகம் செய்யப்பட இருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தஞ்சு மணிக்கு கூடுதல் செலவினருக்கான நிதியை மத்திய அரசு ஒதுக்கிட்டாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே முழு நிலை முழு நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படல. பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி எல்லாமே இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது நாம் வந்து ஒரு துணை, இது வந்து யூனியன் டெரிட்டரி, இங்கே மட்டும் எப்படி வந்து முழுமையான பட்ஜெட் தாக்கல் பண்ணப்படும்? அனைத்து மாநிலங்களும் இடைக்கால பட்ஜெட்டும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. வேலையை முடிச்சிட்டோம். சட்டப்பேரவையில் இருக்கிற முதலமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், சட்டப்பேரவை தலைவர் நாங்களும் எங்களுடைய பணிகளை முழுமையாக செய்து துணைநிலை ஆளுநர் ஒப்புதலுக்காக அனுப்பியிருக்கோம். ஒன்றிணைந்து தான் பணியாற்றுறாங்க. அவங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குது, அதை கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை அவங்ககிட்ட தானே கேட்கணும். எங்களுக்கு மத்திய அரசு என்ன கொடுத்ததோ அதை நிறைவேற்றி கொடுத்துட்டோம். அவங்க அவங்க ஏதோ அவங்கள அதில் சில டவுட்டை கேட்டிருக்காங்க, அதை அவங்க நிவர்த்தி பண்ணி அனுப்புவாங்க. ஆ கண்டிப்பாக சட்டப்பேரவை கட்டப்படும், எந்த மாற்றமும் இல்லை. முதலமைச்சர் ரொம்ப அதில் வெளியே தீவிரமாக இருக்கார். நானே அந்த ச சட்டப்பேரவையெல்லாம் மேலே வந்து தான் உட்காந்துருக்கேன். சட்டப்பேரவையுடைய கட்டிடத்தன்மை தகுதி வாய்ந்த கட்டிடத்தன்மை இல்லாத நிலையில் இருக்குது. அதனால தான் அங்கே வந்து இருக்கக்கூடிய சூழல் இல்லாததால தான் இப்போ நானே நானே என்னோட கால் செய்து மேலே வந்தேன். ஏதோ அந்த மெஷர்மெண்ட் வந்து கேட்டிருக்காங்களா, அது வந்து பொதுப்பணித்துறை இன்னும் வழங்கலாம்னு சொல்லிங்க. எப்படி இருந்தாலும் சட்டப்பேரவை வளாகம் இன்னும் ஒரு ஆண்டுக்கு மேலே இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, இருக்க முடியாதுங்க. அப்ரூவ் பண்ணியாச்சு, சட்டப்பேரவை நல்லா அப்ரூவ் பண்ணியாச்சு.
டிசைன் அப்ரூவ் அப்புறம் அப்புறம் என்ன கேள்வி?
துணைநிலை ஆளுநருக்கு ஏதோ டவுட் இருக்கா, அதுக்காக கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சட்டப்பேரவை நிகழும் போதும் வந்து சட்டப்பேரவையுடைய பராமரிப்பு பராமரிப்பு செய்து அதை சரி பண்ணிட்டு தான் நாங்கள் உள்ளே போகிறோம். முதல்வர்கிட்ட சொல்லிட்டேன் நான். அதனால் விரைவில் வந்து சட்டப்பேரவை விரைவில் வந்து பூமி பூஜை போட்டு கட்டப்படும். அவங்க கட்டிடப் பணியை பற்றி அதை பற்றி கேட்கல. அவங்களுக்கு வந்து அந்த மெஷர்மெண்ட்டில் ஏதோ டவுட் இருக்குன்னு சொல்கிறாங்க. மெஷர்மெண்ட்டில் ஏதோ அதுதான் சார் சொல்கிறாங்க அவங்க. மெஷர்மெண்ட்டில் ஏதோ டவுட் இருக்குது. நாங்கள் வந்து எதிர்கால எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு வந்து அறுபது சட்டமன்ற உறுப்பினர் இருக்கையோடு அமைச்சிருக்கோம். அதில் சில கொரிஸ் கேட்டிருக்காங்க. அந்த அப்புறம் வந்து அளவீடுகள் சரியாக இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. எங்களுடைய பணிகளை முடித்து துணைநிலை ஆளுநர் சமர்ப்பித்து விட்டோம். அதான் என்னுடைய பதில்.
டிசம்பர் மாதம் பிரதமர் வராரு.
இதில் கருத்து வேறுபாடுலாம் கிடையாது. அவங்களுக்கு டவுட் இருக்குது கேட்டிருக்காங்க. இதில் ஒன்றும் கருத்து வேறுபாடுலாம் கிடையாது. இதில் என்ன கருத்து வேறுபாடு? அவங்க டவுட்டை கிளியர் பண்ணுறாங்க. எஸ்பி அக்கா கூட ஒன்றிணைந்து தான் பணியாற்றிருக்கணும். அதில் ஒன்றும் மாறுபட்ட கருத்துலாம் கிடையாது. இல்லை, அவங்க டவுட் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதில் போயிட்டு போயிட்டு வருது பையன். அது எங்ககிட்ட வர்றதில்லை, பொதுப்பணித்துறையில் திருப்பி திருப்பி அனுப்பிக்கின்னு இருக்காங்க. ஒரு செயலர் இருந்தாலும் அந்த செயலர் இருக்க வரைக்கும் போய் போய் வந்துக்கின்னு இருந்தது. இப்போ ஆளுநர்லாம் ஆளுநருக்கு தே தேவைப்படுகின்ற காரணங்களை புரிய வைக்கிறதுக்கு அரசு அதிகாரிகள் காலதாமதம்.
தாமதத்திற்கு ஆளுநர் தான் காரணம்.
அவங்க தேவையான விளக்கத்தை வந்து பொதுப்பணித்துறை சரியாக வழங்கலை. நாங்கள் சட்டப்பேரவை வந்து அந்த ஃபைலை வந்து அனுப்பி ஐந்து மாத காலம் ஆகுது. நீங்கள் அதை அவங்ககிட்ட கேளுங்க, என்ன கேட்டீங்கன்னா அது நான் சொன்ன அதிகாரிலாம் மாற்றிட்டோமே. எந்தெந்த அதிகாரி ஒத்துழைக்கல அவங்கள மாற்றிட்டோமே. ஆமாம், அதெல்லாம் மாற்றி சொன்னால் நீங்கள் என்ன மாற்றுறீங்களான்னு கேட்டீங்க, மாற்றிட்டோமே. ஆமாம், தலைமை செயலர் நீங்கள் நீங்கள் தான் இதே இதே பத்திரிகையாளர் தான் கேட்டீங்க, மாற்று தலைமை செயலாளர் எங்கே ஒத்துழைக்க அதிகாரி மாற்றுவீங்களா மாற்றிட்டோமே. இப்போ பணிகள்லாம் துரிதமாக நடக்குது, எல்லா பணிகளும் துரிதமாக நடக்குது. இப்போ ஒன்றும் எந்த அரசு பணிகளும் தொய்வு இல்லையே. முதலமைச்சரும் நேற்றைய தினம் கூப்பிட்டு அனைத்து அதிகாரிகள் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. முழுமையாக செலவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் ஒரு எழுபத்தி எழுபத்தைந்து சதவீதத்தை தாண்டி செலவு பண்ணிட்டாங்க. முழுமையாக செலவு பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.